கை கால்வா சௌவ குட்டல் ஒல்காக காசி முகது ஓத்து அது காசி குண்டி மாதிரி ஊருஹச்சி நோட்ரி நம்ம கைலை மத்தென்சிட்டு நீவா அந்த மத்த ஆஸ்தி மத்த ஆஸ்தி டுடிவர கொடுத்தார நன் மகளிபி ஆஹ் கேரினு கேரு நன்கு அதுக்கு அல்ல தண்ணீர் அன்ஸ் வந்து ஏக்க மக்கி ஜெலம எல்லா விட்டு உட்காந்து தகத மாட்ட நீ அண்ணன் இங்கி நோட் கலி ஒ மனுஷ இன்னொரு ஹொரி ஆகபாட் பாப்பாந்தினா ஆத்து மக்கொண்டு ஆ இன்னொருனா ஹுடிகி ஆ ஏ பாபா தனக்கு கைல நீங்க கேசா மாக்கத்தி அதுக்கந்தாரி அந்தி அவ் மனாக்காரர் விடுவாங்க அறம் இல்லை அந்த நெப்பாடி மக்கித்தாங்க சுமித் உண் நோட் கல்கொரி சாய கொடுத்த நி ஆஸ்தோட ஒன் தின இன்னொந்த கண்டு நான் இவத்தின நம்ம ஊருக ஏக்கா நான் ஊரகிட்டு முஞ்சானித்து அஹ் அது அதுக்கேன ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அதுக்காபி மணி எல்லா கேள்வோ இன்ன அல்ல மணி மா அச்சி அதுக்கி வயக்க நானும் அதுக்கு ஆத்த நான் இறங்கி வயி கொழை வாபாஸ் பார்த்திங்க நீ இல்லே இவ்விக்க இப்ப கூடிவெல்லாம் தோகனு ஹுடுகுட நான் எட தினே வந்து பக்கது தானும் தம் ஊராகி உம் இல்லை நான் ருப்தர ஆக்கொண்டு நான் ருபஸ் வந்து நான மாநாய தருவாக்கி நானும் ஏனா தந்திரலி நானும் ஊருக்கு நம்ம ஐய்த்தா அதுக்குறமில்ல நேவரி ஆக கபா ஆக அதுக்க பாயுவா அந்த நானே நினைக்க ஆகலே இல்ல நானே இவத் விடத்தின்வா அய்யா நன்கினா குழா இன்னொந்தினா இருக்கீ நானுனி உம் அல்ல ஆஸ்தி தோன் அக்கா நான் மாத்தினிவா நான் மம ஆரம் இல்லை நான் அல்ல மணி பணி ஒன்சது மார்த்தாவா நீனே இதில் இன் அக்கூர் இல்ல இங்கிர் விளவாத்தி நானும் இப்ப கூடி நடி கொ அத்த நீர் பஸ் பர்த்தி நீர் பார்த்திங்கன்னா நான் இவ அண்ணன் இவன் ಹ್ ಆಟಾ ಮಾಡ್ನಡಿ ಯವ ಬಡ ಬಡ ಬಾ ಹೋಗುನು ಮತ್ತೆ ಅದು ಬಸ್ ತಪ್ತಿ ಅಂದ್ರೆ ಇನಮ್ಮಾಲಿ ಮದ್ಯನ್ ಬಸಿನ ಮಟಕ ಕಾಕಂತ ಕೊಂಡಿರಬೇಕು ಬ್ಯಾಡ್ ಬ್ಯಾಡ್ ಬಾರವ ಯಾ ಕೈಗ ಬಸಲೊಂದು ಆನಮಣಿ ಗದಲಿ ಇರ್ತಾವ ಬಸನೇಗ ತುಡುಗು पडುಗ ಹಾಕೋರಿಯವ ಮತ್ತೆ ರಾತ್ರಿ ಎಲ್ಲಿ ಕೂತಿ ಬಾ ಯಾಕವ್ ಹೋಗ್ಬರುನು ಗುಟ್ಟಿ ಕಟ್ಕೊಂಡೆ ಯವ ನಾವ್ರಿ ಇಬ್ರು ಎಲ್ಲಿದಾರ ನಿಮ್ಮ ಚಿಬವಾ ನಿಮ್ಮ ಒಯಿನಿ ಚಿಗವ ಏನ ಬರಂಗಿಲ್ಲ ಅಂತ ಅಕ್ಕಿಗೆ ಚಳಜೋರ ಬಂದಾವ ದಾವಕನಿ ಹೋಗ್ಯಾ ಇನ್ನೊಂದ ದಿನ ಹೊಲ ಕೂಗಿ ಹೊರ ಬರುರೊಳಗ ಜವರ ಬಂದು ನಿಕ್ಕಿಗೆ நான் தாட்கித்திள்ளதா இன்னும் இல்ல அம்மா பூன முதல்கி நோக்கலாடி ஆ எந்த ஆகத்தா அந்த நாட்டக்கேஷா இல்லைபா எல்வோக்கியே நீ தயாராக நே கொட்ட ஏன் நோடு ஜனவரி இப்பேன் கொடுத்தாரவா நிம்பி ஊழி பேப்பி ஆ அதன இன்னேன் கொடுத்தாரா அது தின்பி கொட்டாரா ஊனிக்கே உம் கொடுத்தாரா நீங்க கொடுத்தாரோ மொத்தது அந்த நானும் அதுக்க நன் மமது அது அதே அவு தோட இத கொடுத்தாரா இல்லை அது பாலிஷ் கொடுத்தார்த்தார்பா நம் கோல்ல அது இது மாத்திர அது அல்லவா எதுக்கு கொட்டிரு நான் இவத்தி ஒழக ஃபஸ்ட் வந்தே கொத்தன மொத்த ஆடது ஏனாய் ಪರೋಕೆ ಪರೋಕ ಹಾಡ್ದಾಗನು ಫಸ್ಟ್ ಬರ್ತಿತ್ತ ನಂದು ಅದು ಇವ್ರು ಅದಾರಲ್ಲ ಅದ ಮಲ್ಲಮ್ ಟೀಚರ್ ಅದಾರಲ್ಲ ಅವರು ಈಕಿಗೆ ಪುಟ್ಟಿ ಕೊಡ್ಸಿದ್ರು ಗೊತ್ತನ ನನ್ನ ಸೆಕೆಂಡ್ ಬಂತು ಎಲ್ಲ ಮಲ್ಲಮ್ ಟೀಚರ್ದು ತಪ್ಪು ಟೀಚರ್ಸ್ಗೆ ಹಂಗೆಲ್ಲ ಬೈಬಾರ್ದು ಅವರು ಹಂಗೆಲ್ಲ ಭೇದ ಭಾವ ಮಾಡಂಗಿಲ್ಲ ಟೀಚರ್ಸ್ ನೀನು ಏನಾರ ತಪ್ಪು ಹಾಡಿರ್ಬೇಕು ಅದಕ್ಕೆ ಹಂಗತಿ ಮಾಡ್ಯಾರ ಹಂಗೆಲ್ಲ ಅನ್ಬಾರ್ದು ಹ್ಮ್ ಅವ್ರು ನೀವು ಭೇದ ಭಾವ ಮಾಡಂಗಿಲ್ಲ ಅಂತೀವ ನಮ್ಮ ಮಲ್ಲಂ ಟೀಚರ್ ಬಾ ಭೇದ ಭಾವ ಮಾಡ್ತಾರವಾ நான் கன ஆஹ் என்ன ஒட்டாங்க ஏனில் ஏனா ஒன் க்வெஷன் கேன் அது குத்தாக்கிள்ளே இல்ல ஆன்சர் நீ அந்த மத்தினே மத்தினேன் அவன் மாஸ்டர் ஹிங்க அந்த கேதீன் கிடை சிசித் பீதிர்தான் அதுக்கு அவங்க டீச்சர் ஒட்டாபங்க பரோரிவா ஹிங்க்ரி மல்லம்மா ஆன்கி ஓபவன் கேவா தப்பு இரத்தியல் சரி மாக்கல்றக்க நீ அத்தியர் எல்லாரா அவ் தூர்சவன இத்தவா சௌபாகியவா நோட்ரி நன் மம கப்பு ெத் வந்தாங்க நம்ம ஆகிந்த கப்பு ஆரக்கத்தவ மணி நன் மக்களும் அஸ் தான் வந்தி மன்ன மாட்டுவிட்டி நீசில்ல நம்ம உரு இவரு குவாங்க மாத்தறது பத்தி ஏனும் குத்தையில ஹவுது விடவா இது என்ன தங்கி கையா கைச்சில இருக்கொண்டிரு வலக் பரங்கில انا கையா கையா கைச்சில இருக்கொண்டிரு வா ம் நான் நம்ம ஊரி வக்கவா ஹவுது வேவா நம்ம ஊரி வக்க நம்ம ஊருக்கு போனாச்சிடு வா வக்க வந்து எட்ட தின ஆத்து பேடட கத்த நம்ம ஊருக்கு வக்க ஐயா அங்க கொண்டிரு லேவா ஆ தி பத்திரத்து கொண்டு வக்கறா انت அந்தர நீ வரக்க இல்ல வந்துரு லேவா இன்னொரு தினம் இருறே ஆ ஹொல்லாக பாரே பதுக்கு மாட்டிரே எல்லா விட்டி அல்வி ஆஸ்தி பத்திர கொடுத்துவா நான் மமல நான் ஏன் இல்ல ஒன்ட விட்ரி மனியா அப்படின் தோ நீ மணி வந்த சன்மானி சிலர் <laughs> <laughs>